அனைவருக்கும் வணக்கம். ஆகஸ்ட் 26ஆம் தேதி கோகுலாஷ்டமி அன்று நம்முடைய அங்காள பரமேஸ்வரி அம்மன் வளாகத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் உரியடி கிருஷ்ணர் அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். அன்று தேய்பிறை அஷ்டமி மற்றும் கிருத்திகை சேர்ந்து வந்ததால் முருகப்பெருமானுக்கும் காலபைரவருக்கும் சிறப்பு அபிஷேகமும் தீப ஆராதனையும் சிறப்பாக நடைபெற்றது. அதனை தான் நாம் இந்த காணொலியில் காண இருக்கிறோம்.
Hare Rama Hare Krishna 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 Hare Hare, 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 Krishna Krishna Hare Hare.
ஆயிரம் சூரியன் ஓருருவாக ஆடுகிறான் கண்ணன். ஆயர் பாடி இந்த ஆனந்த பூமியில் ஆடுகிறான் கண்ணன். ஆயிரம் சூரியன் ஓருருவாக ஆடுகிறான் கண்ணன். ஆயர் பாடி இந்த ஆனந்த பூமியில் ஆடுகிறான் கண்ணன். அழகான கடலில் அலை அலையாய் எழுந்தான். தொலைவான திடலில் முகிலாகி நிறைந்தான். ஆடுகிறான் கண்ணன்.
நித்தம் கோபிய தாவணி எடுத்து சத்தமில்லாமல் சேகரித்தான். புத்தம் புதிதாய் சேலையை நெய்து பாஞ்சாலி கதை பரிசளித்தான். கொடுப்பது வள்ளல் எடுப்பது கள்வன், அவனாய் இவனே துணையாய் வருவான்.
ஆடுகிறான் கண்ணன், ஆடுகிறான் கண்ணன்.
Rama Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Krishna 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 Hare Hare.
விளையாட்டு பிள்ளை இவன் கிள்ளி விட்டு தாலாட்டி வேடிக்கை காட்டுகிறான். தலையாட்டும் பொம்மைகளை தடம் பார்த்து இடம் மாற்றி ஞானத்தை ஊட்டுகிறான். நெஞ்சே அணு அணுவாய் நீ தெளிவாய் அனுபவம் அவன்தானடா. அவனே கதி என்று நீ பணிந்தால் அதிசயம் உணர்வாயடா. முதலானவன் எதிலும் முடிவானவன் புதிரானவன் என்றும் புதிரானவன். கண்ணிலே ஒளிவிடும் கருமணி என கனவுகள் வரைந்தவன்.
புத்தம் கோபிய தாவணி எடுத்து சத்தமில்லாமல் சேகரித்தான். புத்தம் புதிதாய் சேலை மீது பாஞ்சாலி கதை பரிசளித்தான். கொடுப்பது வள்ளல் எடுப்பது கள்வன், அவனாய் இவனே துணையாய் வருவான்.
ஆடுகிறான் கண்ணன்.
Rama Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Krishna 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 Hare Hare.
கார்மேக பந்தல் இவன் மழை நூலில் பயிர் நெய்து பசியார பாடுகிறான். மணி வண்ண ஊஞ்சல் இவன் மனதோடு.
கிருஷ்ண ஜெயந்தியை வட இந்தியர்கள் அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் ஜென்மாஷ்டமியை கொண்டாடி மகிழ்ந்தார்கள். இந்த மாதிரியான வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.